ஹரஹர நம பார்வதியே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு பயிற்சி யாகம் வருகின்ற 11/5/2025 அன்று தேவராயபுரத்தில் அமைந்துள்ள டிஆர்டி அனிஷம் வளாகத்தில் நடைபெற உள்ளது. அதில் பக்த பெருமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இதில் குரு பயிற்சி சிரமத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் மேஷ ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் கண்டிப்பாக கலந்து கொண்டு யாகத்தின் பயனை பெற வேண்டிக் கொள்கிறோம். மற்ற ராசிகளான ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளுக்கு சுப பலன்கள் பெற உள்ளனர். என்றாலும் தங்களது சிரமங்களை விலக்கிக் கொள்வதற்காக வேண்டி யாகத்தில் கலந்து கொள்ளலாம். மேற்படி யாகத்தினை யுக்தேஸ்வர் மதுரை வழி வழி ஆதீனம் யுக்தேஸ்வர் சுவாமிஜி அவர்கள் நடத்த உள்ளார். இந்த யாகத்திலே நமது மடாதிபதிகள், ஆச்சாரியர்கள் கலந்து கொள்கின்றனர். தாங்களும் பக்த பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவர்களுக்கு பாத்திரமாக கேட்டுக்கொள்ளும். இந்த குரு பயிற்சியில் கலந்துட்டீங்கன்னா சுவாமியோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப உங்களோட நோயெல்லாம் தீர்ந்து ஆரோக்கிய பலம் கிடைக்கும். திருமணம் திருமணங்கள் நடக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். தொழிலில் தடை நீங்கி பணம் பொருள் கிடைச்சி சந்தோஷம் அடைவார்கள். இதெல்லாம் குரு பயிற்சி யாகத்தில் கலந்து கொண்டால் கிடைக்கக்கூடிய நன்மை. இப்போ ஒருத்தர் மட்டுமே இறைவனை வழிபாடு பண்ணால் பலன் நிறையா இருக்குது. அதே போல் இந்த யாகத்தில் 3000 குண்டங்கள் அமைச்சு யாகம் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த யாகத்தோட சிறப்பு எல்லாருக்கும் எல்லா பலனும் கிடைக்கணும்னு நம்பிக்கையாக இருக்குது. இந்த யாகத்தில் ரொம்ப குறைவான தொகை தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு 120 ரூபாய். இந்த குறைவான தொகையை கட்டி நீங்கள் எல்லாமே கலந்துக்கலாம். அதுக்கு உண்டான விவரத்தை கீழே இருக்க நம்பரில் பாருங்கள்.